ஒரு நிமிடம். காந்தாரா காந்தாரா. நன்றி நன்றி. உங்களது நேரம் முடிவடைந்து விட்டது. உங்கள் நேரம் முடிவடைந்து விட்டது. களம் கலைப்பட்டறை கலைக்குழுவினுடைய நேரம் நிறைவு பெற்று விட்டது. நன்றி, வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். களம் கலைப்பட்டறையுடைய நேரம் நிறைவேறிட்டது. நன்றி, வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். இந்த கலை போட்டியிலே கலந்து கொண்ட அனைத்து கலைக்குழுவினருக்கும் மனமார்ந்த உளம் கனிந்த பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த போட்டிக்கான நடுவராக இருந்து பணி புரிந்த ஒவ்வொரு நடுவர் அவர்களுக்கும் விழாக்குழுவின் சார்பாக நன்றி நன்றி என்று நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மீண்டும் தெரிவிக்க எல்லா கலைக்குழுவினருக்கும்.